Chennai Silks Aadi sale தள்ளுபடி up to fifty percent.
Chennai Silks in Aha Oho Aadi sale.
பழைய நகையை கொடுத்து ஃபைவ் டு லெவன் மந்த்ஸ்ல அதே எடைக்கு புது நகையை எடுத்துக்கோங்க. எக்ஸ்ட்ராவா ஒரு ரூபாய் தர வேண்டாம். Magic old gold exchange.
தெறிக்கவிடும் காரம், நிறம், சுவையை தருகிறது.
ஆச்சி மிளகாய் தூள், தெறிக்க விடும் காரம், நிறம், சுவை.
இன்னைக்கு கூட்டம் ரத்து பண்ணணும். நீங்க இன்னைக்கு கூட்டம் ரத்து பண்ணணும். நீங்க ரத்து பண்ணணும் சார்.
ஒருதலைபட்சமா செயல்பட்டு இருக்காரு மொத்தமா இவரு. இவர் அரசு அதிகாரியே கிடையாது, அரசியல்வாதி.
வாக்கெடுப்பில் பறிபோன சேர்மன் பதவி, வீசப்பட்ட வாக்குப் பெட்டி, பெண் சேர்மனின் அடாவடி என்று சங்கரன்கோவில் நகராட்சியே வெடவெடத்து கிடக்கிறது. தென்காசி மாவட்டம் சங்கரன்கோவில் நகராட்சியில் திமுகவை சேர்ந்த சேர்மன் உமா மகேஸ்வரிக்கு எதிராக ஊழல், டெண்டர் முறைகேடு மற்றும் வார்டு அடிப்படை பணிகளை புறக்கணித்தல் உள்ளிட்ட குற்றச்சாட்டுகளை எழுப்பி திமுக மற்றும் அதிமுகவை சேர்ந்த இருபத்தி நான்கு கவுன்சிலர்கள் இணைந்து நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்தனர். முப்பது கவுன்சிலர்களை கொண்ட இந்த நகராட்சியில் திமுகவிற்கு பதினேழு உறுப்பினர்களும் அதிமுகவிற்கு பதிமூன்று உறுப்பினர்களும் உள்ளனர். இந்த தீர்மானத்திற்கு திமுகவை சேர்ந்த பதினோரு கவுன்சிலர்களும் ஆதரவு தெரிவித்தது குறிப்பிடத்தக்கது. கடந்த ஜூலை இரண்டாம் தேதி கமிஷனர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் இந்த தீர்மானம் குரல் வாக்கெடுப்புக்கு விடப்பட்டு இருபத்தி எட்டு கவுன்சிலர்களின் ஆதரவுடன் நிறைவேற்றப்பட்டது. இதனால் உமா மகேஸ்வரி தனது சேர்மன் பதவியை இழக்க நேரிட்டது. இதை எதிர்த்து உயர்நீதிமன்றத்தின் மதுரை கிளையில் மனு தாக்கல் செய்த உமா மகேஸ்வரி குரல் வாக்கெடுப்பு சட்டவிரோதமானது எனவும் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட வேண்டும் எனவும் தெரிவித்திருந்தார். இந்த மனுவை விசாரித்த மதுரை உயர்நீதிமன்ற கிளை கடந்த ஜூலை பதினேழாம் தேதி ரகசிய வாக்கெடுப்பு நடத்த உத்தரவிட்டது. அதன்படி ஜூலை பதினேழாம் தேதி பொறுப்பு கமிஷனர் நாகராஜ் தலைமையில் நடைபெற்ற மன்ற கூட்டத்தில் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. அப்போது ஆத்திரமடைந்த உமா மகேஸ்வரி கமிஷனரின் முன் வைக்கப்பட்டிருந்த வாக்குப்பெட்டியை தள்ளிவிட்டு, இதை நீங்கள் நடத்தக்கூடாது, வேறு ஒரு கமிஷனர் நடத்த வேண்டும். காலை பதினோரு மணிக்கு நடத்த வேண்டிய வாக்கெடுப்பை பதினொன்று இருபத்தி ஏழுக்கு நடத்துகிறீர்கள், அதனால் உங்கள் மீது நம்பிக்கை இல்லை என வாதிட்டுள்ளார். இதனால் அரங்கில் அமளி ஏற்பட்டது. ஒரு வழியாக அமளி அடங்கிய பின் ரகசிய வாக்கெடுப்பு நடத்தப்பட்டது. இதில் இருபத்தி எட்டு கவுன்சிலர்கள் தீர்மானத்திற்கு ஆதரவாகவும் இரண்டு கவுன்சிலர்கள் எதிராகவும் வாக்களித்தனர். இதனால் உமா மகேஸ்வரி மீண்டும் பதவியை இழந்திருக்கிறார். இரண்டு முறை நடத்தப்பட்ட இந்த நம்பிக்கையில்லா தீர்மான கூட்டம் நகரத்தில் மட்டுமல்லாமல் திமுக கட்சி தலைமையிலும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இது குறித்து நகரின் சீனியர் திமுக புள்ளிகளிடமும் மற்ற சில கவுன்சிலர்களிடமும் நாம் பேசிய போது உமா மகேஸ்வரி சேர்மனாக தேர்வு செய்யப்பட்ட நாளிலிருந்தே பினாமி பெயரில் டெண்டர் மற்றும் கான்ட்ராக்ட் எடுப்பதும் அதன் மூலம் தன்னை வளர்த்துக் கொள்வதிலேயே அவர் குறியாக செயல்பட்டு வந்திருக்கிறார். டெண்டர் எடுத்தாலும் அதன் முழுமையான பணிகளை அவர் செய்வதில்லை. சேர்மேன் பொறுப்பில் இருக்கும் அவர் கவுன்சிலர்களின் நலனை பற்றியும் கவனத்தில் கொண்டதில்லை. குறிப்பாக தன் கட்சியின் கவுன்சிலர்களை கூட அவர் பொருட்படுத்தியதில்லை. இதனால் ஒட்டுமொத்த வார்டு பணிகளும் ஸ்தம்பிக்க தொடங்கின. தங்கள் கண் முன்னாலேயே சேர்மனின் அபார வளர்ச்சியால் ஆதங்கத்தில் இருந்த கவுன்சிலர்கள் தாங்கள் அனைத்து வகையிலும் ஒன்றுமில்லாமல் புறக்கணிக்கப்படுவதை வெளிப்படையாகவே தெரிவித்து மனம் புழுங்கி இருக்கிறார்கள். ஆனாலும் சேர்மன் உமா மகேஸ்வரியின் புறக்கணிப்பு தொடர்ந்து நீடித்ததோடு மட்டுமல்லாமல் அது ஒட்டுமொத்த முப்பது வார்டு கவுன்சிலர்களின் அதிருப்தியையும் எல்லை மீற வைத்திருக்கிறது. இதனால் ஆத்திரமடைந்த அதிமுக மற்றும் திமுக கவுன்சிலர்கள் இருபத்தி நான்கு பேர் இணைந்து இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டே சேர்மன் உமா மகேஸ்வரி மீது நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வர நகராட்சி நிர்வாகத்தை வலியுறுத்தினர். இந்த விவரம் திமுகவின் தலைமைக்கு தெரிய வந்ததும் தொகுதியின் பொறுப்பு அமைச்சரான K K S S R மற்றும் உள்ளாட்சித்துறை அமைச்சர் நேரு இருவரும் இரு தரப்பினரிடமும் விவகாரம் பற்றி பேசியிருக்கிறார்கள். அந்த சமயம் கவுன்சிலர்களின் ஆதங்கங்களையும் சேர்மனின் செயல்பாடுகளையும் தெளிவாக விசாரிக்காமல் இரு தரப்பின் பிரச்சனைகளின் அடிமட்டத்தை ஆராய்ந்து அதற்கான தீர்வை தெரிவிக்காமல் பொத்தாம் பொதுவாக இரு தரப்பையும் மேலோட்டமாக சமாதானப்படுத்தி பேட்சப் வேலையாக பூசி மழுப்பிவிட்டு சென்றிருக்கின்றனர். நம்பிக்கையில்லா தீர்மானமும் நிறைவேறாமல் போயிருக்கிறது. அப்போதே அமைச்சர்கள் சேர்மேன் கவுன்சிலர்களின் மோதலை தீர்த்திருந்தால் இந்த பிரச்சனை இந்த அளவுக்கு விஸ்வரூபம் எடுத்திருக்காது. அமைச்சர்களின் இந்த சமாதானத்தை தனக்கு சாதகமாக எடுத்துக்கொண்ட சேர்மன் உமா மகேஸ்வரி தன்னுடைய செயல்பாட்டை திருத்திக் கொள்ளவில்லை. மக்கள் நல பணிகளை தொடர்ந்து அலட்சியத்தோடு புறக்கணித்து வந்திருக்கிறார். மேலும் என்னதான் நடந்தாலும் தனது நாற்காலிக்கு அச்சமில்லை என்ற எண்ணத்தில் துணிச்சலாகவே செயல்பட்டிருக்கிறார். அதன் விளைவு தற்போது கவுன்சிலர் சேர்மன் விவகாரம் தீர்க்க முடியாத மோதலாகியிருக்கிறது. தொடர்ந்து அனைத்து வார்டு பணிகளின் சுகாதார பணிகளும் புறக்கணிக்கப்பட்டே வந்திருக்கின்றன. இப்படி நகராட்சி கவுன்சிலில் நிர்வாகத்திற்குள்ளேயே இந்த மோதல் வெடிப்பதாலும் மக்கள் பணிகள் ஸ்தம்பித்ததாலும் நகர மக்களின் மனதில் ஆளுங்கட்சிக்கு எதிரான மனநிலையை அது உருவாக்கிவிட்டது. நம்பிக்கையில்லா தீர்மானம் கொண்டு வந்த போதே திமுகவின் மண்டல தலைவரான கனிமொழி எம்பி சேர்மன் உமா மகேஸ்வரியிடம் எவ்வளவோ எடுத்துச் சொல்லியும் அவர் கேட்டதாக தெரியவில்லை. கனிமொழியின் சொல்லையும் மீறி சேர்மன் உமா மகேஸ்வரி உயர்நீதிமன்றம் சென்றது திமுக தலைமையை அதிர வைத்திருக்கிறது. காரணம், எத்தனையோ மாநகராட்சி நகராட்சிகளில் மேயர் சேர்மன் கவுன்சிலர்களிடையே மோதல் நடந்தாலும் அவை பேசி தீர்க்கப்பட்டுள்ளன. மேயர் அல்லது சேர்மன் மாற்றப்பட்டுள்ளனரே தவிர இதுவரை யாரும் விவகாரத்தை உயர்நீதிமன்றம் வரை கொண்டு சென்றதில்லை என்பதுதான் அடிப்படை அதிருப்திக்கு காரணம். இந்த விவகாரத்தை பேசி தீர்க்க வேண்டும் என்று மாவட்ட பொறுப்பாளரிடம் கட்சி தலைமை அறிவுறுத்தியும் நம்பிக்கையில்லா தீர்மானம் வரை சென்று திமுக சேர்மன் பதவி இழந்ததால் திமுக தலைமை கடுப்பாகியுள்ளது. மேலும் தொகுதியின் திமுக எம்எல்ஏவும் வடக்கு மாவட்ட செயலாளருமான ராஜாவை வரவழைத்து அடுத்த சேர்மனாக திமுகவை சேர்ந்தவரே வர வேண்டும், எதிர்க்கட்சியை சேர்ந்தவர் சேர்மனாக வந்துவிட்டால் உங்கள் பொறுப்பிற்கு சிக்கலாகலாம் என்று தலைமை எச்சரித்ததாக நகர நிர்வாகிகளிடையே பேசப்படுவதாக தெரிவித்தனர். இதனால் பரபரப்பான எம்எல்ஏ தரப்பு அடுத்த வாய்ப்பாக திமுகவை சேர்ந்த ஒரு பெண்ணை சேர்மனாக்கும் தீவிர முயற்சியில் இறங்கியிருக்கிறது. ஏற்கனவே அந்த வாய்ப்பிற்காக தேர்ந்தெடுக்கப்பட்ட அந்த நபரே இந்த வகையிலான அனைத்து செலவுகளையும் ஏற்றுக்கொண்டிருக்கிறாராம். மேலும் திமுக அணியின் கவுன்சிலர்கள் பதினேழு பேரில் சேர்மன் உமா மகேஸ்வரி மற்றும் அவருக்கு ஆதரவாக வாக்களித்த பதினேழாவது வார்டு கவுன்சிலர் விஜயகுமார் ஆகிய இருவரும் அடுத்த சேர்மன் தேர்வில் வாக்களிக்கும் போது கலந்து கொள்ள மாட்டார்கள் என்ற முடிவில் இருக்கிறார்களாம். இதனால் திமுக அணியின் கவுன்சிலர்களின் எண்ணிக்கை பதினைந்தாக சுருங்க நேரிடும். அதே சமயம் அதிமுகவின் எண்ணிக்கையோ பதிமூன்று. சேர்மன் தேர்தல் இம்மாத இறுதிக்குள் நடைபெறும் என்று பேச்சுக்கள் அடிபடுவதால் அதிமுகவும் சேர்மன் பதவியை தன் வசம் கொண்டு வரும் தீவிரத்தில் இருக்கிறதாம். அக்கட்சிக்கு ஆதரவாக இரண்டு கவுன்சிலர்களை வளைத்தாலே போதும் என்ற எண்ணம் அங்கே நிலவுவதை திமுகவும் கவனிக்க தவறவில்லை. எனவே அடுத்த சேர்மன் தேர்தல் வரை தனது மொத்த கவுன்சிலர்களையும் ஒரு சேர கொண்டு சென்று பாதுகாக்கும் பணியை திமுக தரப்பு இப்போதே செய்ய தொடங்கியிருப்பதால் நகரின் அரசியல் வட்டாரம் சூடும் பரபரப்புமாக இருக்கிறது. பதவி இழந்த உமா மகேஸ்வரியோ நடத்தப்பட்ட ரகசிய வாக்கெடுப்பு முறையாக நடத்தப்படவில்லை என்று மீண்டும் உயர்நீதிமன்றத்தை நாட உள்ளாராம். இதனால் இந்த விவகாரம் இப்போதைக்கு ஓய்வதாக தெரியவில்லை.
உயர்நீதிமன்றத்தில் வந்து கமிஷனர் வந்து போன தடவையே சரியாக வழக்கு நடத்தலை அப்படின்னு, இந்த ஓட்டிங் நடத்தலை அப்படின்னு மதுரை நீதிமன்றத்தில் வந்து போட்டு மறுபடியும் இன்னைக்கு எலெக்ஷன் வைக்க போன தடவை குரல் வாக்கெடுப்பு எடுத்த அப்படி அது வந்து செல்லாது அப்படின்னு மறுபடியும் இப்போ வந்து ரகசிய வாக்கெடுப்பு எடுக்க சொல்லி மறுபடியும் இன்னைக்கு ஆர்டர் கொடுத்துருக்காங்க. ஆனால் நேற்றுக்கு வந்து நாங்கள் வந்து சென்னை ஹைகோர்ட்டில் வந்துட்டு இவர் வந்து சரியான முறையில் வந்து எங்களுக்கு வந்து இல்லை, ஒரு தலைபட்சமாக இருக்கார், காசு வாங்கிட்டு செயல்படுறாரு அப்படின்னு நாங்கள் வந்து வழக்கு தொடர்ந்துருந்தோம். அது வந்து ஆர்டர் ஆகி வந்துருச்சு. வந்தும் அவர் வந்து உட்காந்து வந்து இன்னைக்கு வந்து ஓட்டிங் நடத்திட்டு இருக்க, எலெக்ஷனை நடத்திட்டு இருக்காரு. அப்படியும் பார்த்தாலும் பதினோரு மணிக்கு எனக்கு ஓட்டிங் டைமு. ஆனால் அவர் வந்து பதினொன்று முப்பத்தஞ்சு ஆகியும் இப்போ வரைக்கும் வந்து நடத்தாமல் இருக்காரு. அதை கேட்டால் வந்து நாங்கள் நடத்துவோம் நாங்கள் அப்படின்னு இப்போ ஓட்டிங் நடந்துட்டுருக்கு. இது வந்து ஒரு தலைபட்சமாக காசு வாங்கிட்டு மற்ற கவுன்சிலர்கிட்ட காசு வாங்கிக்கிட்டு இவர் வந்து இந்த வேலையை பார்த்துட்டு இருக்காரு. இன்னைக்கு நடத்துகிற ஓட்டு வந்து செல்லாது, அவ்வளோதான், ரத்து செய்யணும். இன்னைக்கு
சென்னை ஹைகோர்ட்ல உங்களுக்கு என்ன ஆர்டர் ஆயிருக்கு மேடம்?
சென்னை ஹைகோர்ட்டில் வந்து கமிஷன் மேலே நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்திருக்கு. அவர்கிட்ட கேட்டால் எனக்கு வரவே இல்லை அப்படின்னு சொல்கிறாரு. அது எப்படி வந்து வராமல் இருக்கும் அப்படிங்கிறது தெரியலை. வந்து அந்த எனக்கு தெரியாது, எனக்கு நீங்கள் வந்து கேஸ் போட்டதே தெரியாது, எங்களுக்கு எந்த ஆர்டர் வரல அப்படின்னு போய் சொல்லிட்டு இன்னைக்கு வந்து உட்காந்து வந்து இந்த விஷயத்தை பண்ணிட்டு இருக்கு.
உங்கள்கிட்ட அந்த ஆர்டர் காப்பி இருக்குதா?
ஆர்டர் காப்பி வந்து ஜட்ஜ்மெண்ட் ஆயிருக்குது. ஆர்டர் காப்பி வந்து இப்போ வந்துடும்.
என்ன நடவடிக்கை எடுக்க சொல்லி வந்திருக்கு கமிஷனர்?
அதான்
வேற கமிஷனர் வச்சிருக்கணும்.
அவங்க சொல்லட்டும்.
வேற கமிஷன் கமிஷனர் வந்து எங்களுக்கு இந்த கமிஷன் மேலே நம்பிக்கை இல்லை, இவர் வந்து ஒரு தலைபட்சமாக செயல்படுறாரு, கா பணம் வாங்கியிருக்காரு அப்படிங்கிறதுனால எங்களுக்கு வந்து வேற கமிஷனர் வச்சு இந்த ஓட்டிங் நடத்தணும் அப்படின்னு நாங்கள் வழக்கு தொடர்ந்தோம்.
அதுக்கு உத்தரவாயிருக்கா கோர்ட்ல?
ஆமாம்.
மேடம், இந்த பதினொன்று பதினொன்று முப்பது வரைக்கும் எலெக்ஷன் நடக்கலன்னு சொல்லி குற்றச்சாட்டு வச்சிருக்கீங்க. உங்களோட குற்றச்சாட்டு வந்து எலெக்ஷன், அதாவது கமிஷனர் மேலே நடவடிக்கை எடுக்கக்கூடிய இல்லாட்டி அந்த எலெக்ஷன் வந்து பதினொன்றரைக்கு நடந்திருக்கு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டா மேடம்?
நடக்க அதாவது பதினோரு கமிஷனர் எனக்கு ரெண்டுமே பிரச்சனை தான். ஏன்னா கமிஷனர் வந்து ஃபஸ்ட்டு இந்த எலெக்ஷனை நடத்தக்கூடாது. அதையும் மீறி எல்லாருமே வந்து கவுன்சிலர் உள்ளே வந்ததுக்கு அப்புறமும் ஒரு ரெண்டு கவுன்சிலர் வராமல் இருக்காங்க. அந்த கவுன்சிலர் வருவாங்க வருவாங்களான்னு வாசலை பார்த்துட்டே உட்காந்துக்கிட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ண, ஒருத்தர் சொல்கிறத கேட்டுட்டு அவங்களுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்காரு இவர்.
இப்போ நீங்கள் எப்படி புறக்க புறக்கணிப்பா?
ஆமாம்,
நீங்களும் புறக்கணிப்பா. வாட்டியுமே பிரச்சனை ஒரு வாட்டி கூட பீஸ்ஃபுல்லாக போகல. நான் அப்பத்துலேருந்தே சொல்லிக்கிட்டு இருக்கோம், இவர் அரசு அதிகாரி கிடையாது, அரசியல்வாதிங்கிறத அதை தான் சொல்லிக்கிட்டு இருக்கோம்.
கவுன்சிலர் வந்து சொல்றாங்க இன்னும் வரல, வெயிட் பண்ணுங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொல்றாங்க. இவரும் வெயிட் பண்ணிட்டு சும்மா பாக்ஸ்
இல்ல இல்ல ஒரு கவுன்சிலர் வரதுக்கான வெயிட் பண்ணதுக்கான நாம் செய்த திட்டம் இருக்கா?
இல்ல கிடையாது. இருபத்தி நாலு பேர் கோரம்
அட்டன் பண்ணணும். பதினோரு மணிக்கு அட்டன்
வரலன்னா அவங்களுக்கா வெயிட் பண்ணுங்கிற அவசியம்
அவசியம் கிடையாது.
கிடையாது. போர் பதினோரு மணிக்கு கூட்டம் நடக்குதுன்னு இவங்க எனக்கு எங்க எல்லாத்துக்கும் நோட்டீஸ் அனுப்பியிருக்காங்க. அப்ப பதினோரு மணிக்கு நடக்கணும். அப்ப அந்த பதினோரு மணிக்கு பதினொன்னு முப்பத்தஞ்சு வரைக்கும் இவங்க வெயிட் பண்றாங்க.
நடத்துறதே தவறு.
இதை கேள்வி கேட்டா
கவுன்சிலர் வரணும், எல்லா கவுன்சிலர் வரணுங்கிறதுக்காக
பதினேழு
பதினேழு. உங்க பேர்?
அதிகாரி வந்து அரை காத்திருக்கு, எல்லாரும் வர்றதுக்கு காத்திருக்கிறதுக்கு அவர்
உங்க பேர்?
இருபத்தி நாலு பேர் வந்துட்டா நடத்த ஆரம்பிச்சிடலாம். அவர் வந்து வேணும்னே இவங்களுக்கெல்லாம் வரணுங்கிறதுக்காக உட்கார்ந்து அவர் வந்து நேரத்தை போக்கிக்கிட்டு நேரத்தை வீணடிச்சுக்கிட்டு இதோட மூணாவது வாட்டி வந்து மூணாவது வாட்டியும் பிரச்சனையோட தான் முடிச்சிருக்காரு. பிரஸ் ரிப்போர்ட் நீங்கள் எல்லாரும் சாட்சி இருக்கு. இவர் வந்து ஒரு மீட்டிங் கூட உருப்படியாக நடத்தலை, விலை போயிட்டாரு. அதான் இப்போ பிரச்சனை.
Nakkheeran டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். உங்கள் ஆதரவே எங்கள் பலம். ஆசிரியர்களுக்கு நண்பனாகவும் மாணவர்களுக்கு ஆசானாகவும் திகழும் தேர்வு வழிகாட்டி. ஒவ்வொரு பாடத்திற்கும் அனுபவமிக்க ஆசிரியர்களின் துல்லியமான தெளிவான விடைகள். சிஎன்சி இருக்கு, தேர்வு பயம் எதற்கு? இது தீரன் பப்ளிஷிங் ஹவுஸ் விற்பனை வெளியீடு.